அன்புள்ள ஜோதிட நண்பர்களே, எமதினிய மாணவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது 27 நட்சத்திரக்குரிய பலாபலன்களான 8வது நட்சத்திரம் பூச நட்சத்திரம். பெரியோரிடம் பணிவு, கல்வியில் திறமை, தெய்வ பக்தி அல்லது வழிபாடு நிரம்ப பெறுதல், தார்மீக சிந்தனை, செல்வந்தர், கற்றோர் நட்பு, வியாதி, மெதுவான குணம், பிறருக்கு ஆசிரியர், புத்திசாலி, சண்டையிடுவதில் பிரியம், ஸ்திரீ போகம், எப்பொழுதும் சிரித்து பேசும் குணம், உறவினர்கள் அல்லது நண்பர்களால் புகழ்தல், சாமர்த்தியசாலி, எல்லோரிடமும் சகஜமாக பழகுதல், எடுத்த காரியத்தை முடிக்கும் சுபாவம், கெட்ட எண்ணங்கள், முன் கோபம், காமம் அதிகம் கொண்டவர், ஆச்சாரம் உள்ளவர், பசி தாங்காதவர், நறுமணப் பொருட்களை பயன்படுத்துவதில் விருப்பம் உடையவர், அனைத்து சாஸ்திரங்களையும் அறிந்தவர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். இது மேலும் இதை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.